வக்ஃபிற்கு ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் நிலம் இருப்பதாக இந்தியாவுடைய அரசுடைய ஆவணங்கள் சொல்லுகின்றன. அவ்வாறு சொல்லக்கூடிய நேரத்தில் தமிழகத்தில் மட்டும் Hindu religious and charitable endowment என்கின்ற அந்த துறை, இந்து அறநிலையத்துறை என்கின்ற அந்த துறை மேனேஜ் செய்யக்கூடிய சொத்துக்களுடைய அளவு என்ன தெரியுமா? நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர். இந்தியாவில் மட்டும் ஒரு ஒரு மாநிலத்தில் மட்டும் நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் சொத்துக்கள் இந்து அறநிலையத்துறைக்கு இருக்கின்றது. அப்படியே நாம் ஆந்திராவுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் நான்கு புள்ளி ஆறு ஏழு ஆறு ஏழு ஏக்கர் நிலம், ஆறு ஏழு லட்சம் ஏக்கர் நிலம் ஆந்திராவில் இந்து அறநிலையத்துறைக்கு இருக்கின்றது. அப்படி எங்கவும் ஆந்திராவும் மட்டும் இணைந்தால் இந்தியாவில் வக்ஃபு போர்டிற்கு இருப்பதை விட அதிகமான நிலம் அறநிலையத்துறையிலே இருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்கள் பெரும் பெரும் கொண்ட நிலத்தை வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு இஸ்லாமோபோபியாவை உருவாக்குவதற்காக இந்த அரசு செய்யக்கூடிய முயற்சியாகத்தான் நாம் பார்க்க முடியும். நில அபகரிப்பை தடுப்பதற்காக முயற்சி செய்யக்கூடிய அரசு நில மோசடி, வக்ஃபு நிலத்தை மோசடி செய்வதற்கு எதிராக கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிலுவையில் இருந்த, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த அந்த சட்டத்தை ஏன் திரும்ப பெற்றது? வக்ஃபு சொத்துக்கள் மோசடி செய்யப்படுகின்றது என்று சொன்னால், வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படுகின்றது என்று சொன்னால், அதை அதிகமாக இந்தியாவில் அபகரித்து வைத்திருப்பது யார் தெரியுமா உங்களுக்கு? யாரு? மத்திய மாநில அரசுகள் தான் அபகரித்து வைத்திருக்கின்றன. முன்பொரு மன்னன், அசுரர்களுடைய மன்னனாக மகாபலி என்றொரு மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்திரனையும் தேவர்களையும் எல்லாம் தோற்கடித்து மூன்று உலகையும் ஆண்டு வந்தானா ஆண்டு வந்தானாம். இந்திரனும் தேவர்களும் எல்லாம் விஷ்ணுவை சந்தித்து இதற்கு எதிராக முறையிட்டார்களாம். விஷ்ணு வாமனன் என்கின்ற ஒரு பிராமண சிறுவனுடைய உருவத்தில் அவதரித்து மகாபலியிடத்திலே சென்று, எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கின்றது, நிறைவேற்றி தாருங்கள் என்று சொன்னாராம். என்ன உன் கோரிக்கை என்று கேட்க, என்னுடைய மூன்று காலடி அளவிற்கு எனக்கு நிலம் வேண்டும், அந்த நிலத்தை தாருங்கள் என்று கேட்டானாம். மூன்று காலடி தானே, எடுத்துக்கொள் என்று மகாபலி சொல்ல, விஷ்ணு வாமனனுடைய உருவத்திலிருந்து விஷ்ணுவாக மாறி விஸ்வரூபம் எடுத்து முதல் காலடியில் இந்த உலகையும் இரண்டாம் காலடியில் விண்ணுலகையும் எடுத்துவிட்டு மூன்றாவது காலடி வைப்பதற்கு இடமில்லாத நிலையில் நின்றார். கர்ம சிந்தனை கொண்ட மகாபலி தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய தலையை காட்ட அந்த தலையில் கால் வைத்து பாதாளத்திற்கு அவரை ஆழ்த்தி விட்டாராம். இது புராணத்துடைய கதை. இன்றைக்கு ஒரு புதிய கதை சொல்லப்படுகின்றது. என்ன கதை என்று சொன்னால், இந்தியாவிலே ஒரு waqfboard என்று ஒரு நிறுவனம் இருக்கின்றது. அவர்கள் ஏதாவது ஒரு நிலத்தை பார்த்தார்கள் என்று சொன்னால், பார்வையிட்டார்கள் என்று சொன்னால், அதை பார்த்து இதுதான், இது எங்களுடைய நிலம் என்று அவர்கள் சொல்லிவிட்டால் அது அவர்களுடைய நிலமாக மாறிவிடுகின்றது என்று ஒரு கதை இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்தியாவுடைய சட்டம் இயற்றக்கூடிய பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தை waqfboard எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதற்காக இந்த சட்டம் என்று சொல்லப்படுகின்றது. உச்ச நீதிமன்றத்துடைய இடம் எங்களுக்கு சொந்தம் என்று waqfboard சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக இந்த சட்டம் இயற்றப்படுகின்றது என்று புழுகு மூட்டைகள் அவிழ்த்து விடப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, என்னை பொறுத்தவரையில் பெரிதாக கண்டனை உரை நிகழ்த்தி அனுபவம் எனக்கு கிடையாது. நான் இது போன்ற மேடைகளை ஒரு சில விழிப்புணர்வுக்காக பயன்படுத்தக்கூடியவன். வக்ஃபு சட்டம் எதற்காக எதிர்க்கப்பட வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சில செய்திகளை உங்களுடைய பார்வைக்கு, உங்களிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு. ஏன் விழிப்புணர்வு? வட இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் வக்ஃபு போராட்டம் நடைபெறக்கூடிய இடங்களில் டைம்ஸ் நவ்வை போன்ற வலதுசாரி தொலைக்காட்சிகள் தங்களுடைய கேமராக்களையும் எடுத்துக்கொண்டு சென்று அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்திலே கேட்கின்றார்கள், எதற்காக வந்திருக்கின்றீர்கள், ஏன் இந்த சட்டத்தை எதிர்க்கின்றீர்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டு பேர் பதில் சொல்ல முடியாமல் திரும்பி செல்வதை இன்றைக்கு பெரிதாக படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு நிலை வட இந்தியாவில் இருக்கின்றது. நாம் ஒன்றை எதிர்க்கின்றோம் என்று சொன்னால் எதற்காக அதை எதிர்க்கின்றோம் என்பதை பற்றிய தெளிவான விழிப்புணர்வு நமக்கு வேண்டும். அதற்காக ஒன்று இரண்டு செய்திகளை உங்களுடைய பார்வைக்கு நான் கொண்டு வர விரும்புகின்றேன். இந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த நேரத்தில் மைனாரிட்டிஸ் உடைய அந்த சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு சொன்ன ஒரு சில காரணங்கள் உண்டு. என்ன காரணம்? இந்தியாவுடைய வக்ஃப் வக்ஃப் போர்டிற்கு ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கின்றது. இந்தியாவுடைய ரயில்வே மற்றும் பாதுகாப்பிற்கு அடுத்தபடியாக அதிகப்படியான நிலங்களை கொண்டவர்கள் வக்ஃப் போர்டாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏழை முஸ்லிம்களுக்கு பயன்படாமல் அபகரிக்கப்படுகின்றது. ஏழை முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். இரண்டாயிரத்தி ஆறிலே கொண்டு வரப்பட்ட அச்சார் கமிட்டியுடைய அந்த அறிக்கை சொல்லுகின்றது, ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி ரூபாயுடைய சொத்து வக்ஃப் போர்டுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் அதிலிருந்து வருமானம் ஈட்ட முடியும். ஆனால் கிடைப்பது வெறும் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் தான். எனவே நாங்கள் வக்ஃபுடைய சொத்துக்களை நிர்வகி நிர்வகிப்பதற்காக அந்த சொத்துக்களை சரியான முறையில் நிர்வகித்து ஏழை முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதை தடுப்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். ஏன் எங்களை முஸ்லிம்கள் எதிர்க்க வேண்டும், ஏன் இந்த பாராளுமன்றம் எங்களை எதிர்க்க வேண்டும் என்று கிரண் ரிஜிஜு எடுத்து சொன்னதை நாம் பார்த்தோம். முக்கியமான நோக்கம் என்ன? நில அபகரிப்பை தடுப்பது, முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை பெருக்குவது. இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் உண்மைதானா என்பதை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்தியாவில் மிக பெரியதாக தனியாரா தனியார் வைத்திருக்கக்கூடிய நிலங்களில் வக்ஃபுடைய நிலங்கள் தான் அதிகமானது என்பது உண்மைதானா என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வக்ஃபிற்கு ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் நிலம் இருப்பதாக இந்தியாவுடைய அரசுடைய ஆவணங்கள் சொல்லுகின்றன. அவ்வாறு சொல்லக்கூடிய நேரத்தில் தமிழகத்தில் மட்டும் Hindu religious and charitable என்டோமெண்ட் என்கின்ற அந்த துறை, இந்து அறநிலையத்துறை என்கின்ற அந்த துறை மேனேஜ் செய்யக்கூடிய சொத்துக்களுடைய அளவு என்ன தெரியுமா? நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர். இந்தியாவில் மட்டும் ஒரு ஒரு மாநிலத்தில் மட்டும் நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் சொத்துக்கள் இந்து அறநிலையத்துறைக்கு இருக்கின்றது. அப்படியே நாம் ஆந்திராவுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் நான்கு புள்ளி ஆறு ஏழு ஆறு ஏழு ஏக்கர் நிலம், ஆறு ஏழு லட்சம் ஏக்கர் நிலம் ஆந்திராவில் இந்து அறநிலையத்துறைக்கு இருக்கின்றது. அப்படி என்றால் தமிழகமும் ஆந்திராவும் மட்டும் இணைந்தால் இந்தியாவில் வக்ஃபு போர்டிற்கு இருப்பதை விட அதிகமான நிலம் அறநிலையத்துறையிலே இருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்கள் பெரும் பெரும் கொண்ட நிலத்தை வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு இஸ்லாமோபோபியாவை உருவாக்குவதற்காக இந்த அரசு செய்யக்கூடிய முயற்சியாகத்தான் நாம் பார்க்க முடியும். பல்வேறு நிறுவனங்கள், பல்வேறு மதம் சார்ந்த நிறுவனங்களிடத்தில் பல கோடி லட்சம் ரூபாயுடைய சொத்துக்கள் இருக்கின்றன. திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், பத்மநாப சுவாமி என்ற கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிடங்கில் மட்டும், ஒரே ஒரு வால்ட்டில் மட்டும் இருந்த சொத்து ஒரு லட்சம் கோடி ரூபாயுடைய சொத்து. இனி நாம் கேட்க இன்னும் நாம் இங்கே நாம் வரக்கூடிய நேரத்தில் சொன்னதை போன்று ஆர்கனைசர் கத்தோலிக்க சபையுடைய சொத்துக்களை பற்றி கட்டுரை வந்து ஒரு சில மணி நேரங்களில் அது நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு மதம் சார்ந்த நிறுவனங்கள் நம்மை விட அதிகமாக சொத்துக்களை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் முஸ்லிம்களை ஒரு பெரும் கொண்ட சொத்தை வைத்திருக்கின்றார்கள் என்று காட்டி அதன் மூலமாக இது போன்ற கொடிய கொடூரமான சட்டங்களை இயற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்கின்றது. இனி நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். ஏன் இந்த அரசு ஏன் இந்த அரசு வக்ஃபிற்கு சென்ட்ரல் போர்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்து என்டோன்மெண்டிற்கு ஏன் ஒரு சென்ட்ரல் போர்டை உருவாக்கி இந்துக்களுடைய நலனை பாதுகாக்க கூடாது? கோவிலுடைய சொத்துக்களை பயன்படுத்தி முஸ்லிம்களுடைய நலனை பாதுகாக்க முயற்சி செய்யக்கூடிய அரசு ஏன் இந்துக்களுடைய நலனையும் பாதுகாக்க முயற்சி செய்யக்கூடாது என்கின்ற கேள்வி நியாயமான கேள்விதானே. ஒரு லட்சம் கோடி ரூபாயுடைய சொத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த பத்மநாப சுவாமி கோவிலுடைய அந்த சொத்தை முஸ்லிம்களுக்கு தேவையில்லை, இந்து நலனுக்காக பயன்படுத்தலாமே இந்த அரசு ஏன் பயன்படுத்தவில்லை? ஏன்பா முஸ்லிம்களை பற்றி மட்டும் சிந்திச்சா போதுமா உங்களுக்கு? இந்தியாவுடைய அரசிற்கும் மோடியுடைய அரசிற்கும் முஸ்லிம்களை பற்றி மட்டும் சிந்தித்தால் போதுமா? வேற யாரை பற்றியும் சிந்திக்க வேண்டாமா? உங்களுக்கு அதிகமாக வாக்கு தரக்கூடிய ஏழை இந்துக்களை பற்றிய கவலை உங்களுக்கு இல்லையா என்கின்ற நியாயமான கேள்வியை நாம் கேட்கிறோம். இனி அடுத்தது என்ன? நில அபகரிப்புக்கு எதிரான சட்டம். இந்த சட்டம் ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய சட்டம். அப்படி என்றால் முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடியில் இருந்து பனிரெண்டாயிரம் கோடியாக இதை ஆக்குவதற்குரிய என்ன ஆக்கபூர்வமான திட்டங்கள் இந்த சட்டத்தில் இருக்கின்றது? இதற்கு முன்னிருந்த சட்டத்தில் எது இல்லை, எதை இந்த புதிய சட்டத்தில் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்கின்ற நியாயமான கேள்விக்கு எந்த பதிலும் இல்லை. நில அபகரிப்பை தடுப்பதற்காகத்தான் இந்த சட்டம் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினான்கில் ரஹ்மான் கான் இந்தியாவுடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் The Waqf Properties Eviction of Unauthorized Occupant Bill என்கின்ற நில அபகரிப்புக்கு எதிராக கொண்டு வந்த அந்த சட்டம், அந்த சட்டத்தை ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏன் இந்த அரசு திரும்ப பெற்றது? நில அபகரிப்பை தடுப்பதற்காக முயற்சி செய்யக்கூடிய அரசு நில மோசடி, வக்ஃபு நிலத்தை மோசடி செய்வதற்கு எதிராக கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிலுவையில் இருந்த, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த அந்த சட்டத்தை ஏன் திரும்ப பெற்றது என்கின்ற கேள்விக்கு அரசிடம் பதில் இல்லை. இன்னும் ஒருபடி மேலே செல்வோம். வக்ஃபுடைய நிலத்தை திருடினால், நிலத்தை அபகரித்தால், அத்துமீறினால் அதற்கு தண்டனை இருக்கின்றது. முந்தைய சட்டத்தில் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட் என்று சொல்லுவார்கள். அந்த ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம் திருத்தப்பட்டு, அந்த வார்த்தை திருத்தப்பட்டு, கடுங்காவல் என்கின்ற வார்த்தை புதிய சட்டத்தில் திருத்தப்பட்டு வெறும் காவல் என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய நில அபகரிப்பை தடுக்கக்கூடிய திட்டம் பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு. இனி ஒரு முக்கியமான செய்திக்கு நாம வருவோம். வக்ஃபு சொத்துக்கள் மோசடி செய்யப்படுகின்றது என்று சொன்னால், வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படுகின்றது என்று சொன்னால், அதை அதிகமாக இந்தியாவில் அபகரித்து வைத்திருப்பது யார் தெரியுமா உங்களுக்கு? யாரு யார் தெரியுமா? மத்திய மாநில அரசுகள் தான் அபகரித்து வைத்திருக்கின்றன. அரசு பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஒரு அறிக்கையுடைய அடிப்படையில் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது சொத்துக்களை அரசுகள் வக்ஃபுடைய சொத்துக்களை அத்துமீறி அபகரித்து வைத்திருக்கின்றன. இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய நேரத்தில் கடிதம் எழுதுகின்றார் மாநில மத்திய அரசுகளுடைய துறைகளுக்கு. For a variety of reasons, including unsettled conditions after the partition, a large number of waqf properties have gone into the adverse possession of private parties as well as the state, state government. தனியார்களும் அ- மத்- மாநில அரசுகளும் முனிசிபாலிட்டியுடைய லோக்கல் பாடிஸும் எல்லாம் இணைந்து வ- பிரிவினைக்கு பின்னர் வக்ஃபுடைய சொத்துக்களை தனதாக்கி கொண்டிருக்கின்றார்கள், அத்துமீறி கொண்டிருக்கின்றார்கள், அபகரித்திருக்கிறார்கள். வக்ஃபு போர்டுகள் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம். அவ்வாறு சட்ட நடவடிக்கை மோர்- மேற்கொள்வது விரும்பத்தக்கதாக இல்லாமல் இருந்தாலும் இந்தியாவுடைய பிரதம மந்திரி சொல்லுகின்றார், வக்ஃபு சொத்தை மாநில அரசுகள், தனியார்கள் மட்டுமல்லாமல் லோக்கல் பாடிஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பல்வேறு முனிசிபாலிட்டிஸ், பஞ்சாயத்து அது போன்ற நிறுவனங்கள் இவைகள் அத்துமீறி அபகரித்திருக்கின்றன. இதற்கு எதிராக waqfboard தேவைப்பட்டால் அரசு நீதிமன்றத்திற்கு செல்லலாம். அது விரும்பத்தக்கதாக இல்லாமல் இருந்தாலும் நான் ஒரு மூன்று திட்டங்களை சொல்லுகின்றேன். அதன் அடிப்படையிலே முடிப்பதற்கு அரசுகள் முன்வர வேண்டும் என்று சொல்லி, ஒன்றாவதாக ப்ராப்பர்ட்டியை அபகரித்திருக்கக்கூடியவர்கள் அந்த அபகரிப்பை விட்டுவிட்டு அந்த நிலத்தை வக்ஃபு போர்டிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி சொல்லுகின்றார். இரண்டாவதாக அந்த வக்ஃபுடைய நிலங்களில் பெருமளவு பெரிய பில்டிங்கள் கட்டப்பட்டிருந்தால், பெரும் தொகை முடக்கப்பட்டிருந்தால் அந்த நிலத்தை வக்ஃபு போர்டிடமிருந்து குத்தகையாக பெற்றுக்கொண்டு அதற்குரிய பணத்தை பிரீமியத்தை செலுத்த வேண்டும் என்பது இரண்டாவதாக. மூன்றாவதாக சொல்லுகின்றார் மூன்றாவதாக சொல்லுகின்றார் ஸ்டேட் கவர்மெண்ட்கள் வக்ஃபுடைய நிலத்தை அபகரித்திருந்தால் அதற்கு பதிலாக அதே மார்க்கெட் வேல்யூ உள்ள இடத்தை கொடுத்து அந்த இடங்களை என்ன செய்ய வேண்டும், அதற்கு பதிலாக அதே போன்ற இடங்களை கொடுத்து ஒத்து தீர்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதம மந்திரி சொல்லுகின்றார். ஆனால் இந்த அரசு, இந்தியாவுடைய பிரதம மந்திரி ஒத்துக்கொள்ளுகின்றார், இந்தியாவுடைய பல்வேறு அரசுகள் வக்ஃபுடைய சொத்தை அபகரித்து வைத்திருக்கின்றன என்று. இதுவரை என்ன இருந்தது? அதிகாரம் வழங்கப்படும் அதிகாரம் வழங்கக்கூடிய அதிகாரி அரசுடைய அதிகாரியாகவே இருந்தாலும் சுயமாக தீர்மானங்களை எடுக்கக்கூடிய இண்டிபெண்டாக செயல்படக்கூடிய அதிகாரம் அவருக்கு வழங்கப்படும். ஆனால் இன்றைக்கு இது போன்ற வக்ஃபுக்கு வக்ஃபுக்கும் அரசுக்கும் இடையில் உள்ள தர்க்கங்களை தீர்ப்பதற்காக இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுகின்றது தெரியுமா? கலெக்டரோ அல்லது அதற்கு மேலுள்ள அதிகாரியோ இந்த விஷயத்தில் தீர்வுகளை மேற்கொள்வார், ஒரு முடிவை எடுப்பார் என்று சொல்லுகின்றது. அரசுடைய பணியாளாக இருக்கக்கூடிய கலெக்டர் எப்படி அரசுக்கும் வக்ஃபு போர்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நில அபகரிப்புடைய விஷயங்களில் நேர்மையான ஒரு தீர்ப்பை வழங்க முடியும் என்பதை நாம் கேள்வியாக கேட்கின்றோம். பதிலே இல்லை. பல அமெண்ட்மெண்ட்கள் எதிர்க்கட்சியால் கொடுக்கப்பட்டன, எவையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை முடித்தார்கள், இரவோடு இரவாக அமர்ந்து கொண்டு. இது வக்ஃபுடைய சொத்துக்களை அரசு அபகரிப்பதற்காக போடக்கூடிய திட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வக்ஃபுடைய கலெக்டருடைய தீர்மானம் என்பது இறுதியான தீர்மானமாக இருக்குமாம். அதற்கு மேல் அப்பீல் செய்ய முடியாத அளவிற்கு இந்த சட்டத்தை நில அபகரிப்பிற்கான ஒரு சட்டமாக, நில அபகரிப்பிலிருந்து தடுப்பதற்கான ஒரு சட்டமாக அல்ல, நில அபகரிப்புக்கான சட்டமாக கொண்டு வந்திருக்கின்றார். ஒரு படி மேலே சென்று நிலம் அபகரிக்கப்பட்டது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுடைய லிமிடேஷன் ஆக்ட் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால் இரண்டு வருடங்களுக்குள்ளாக அதற்கு எதிராக நீதிமன்றங்களுக்கு செல்ல வேண்டும். அதில் விதிவிலக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்து அறநிலையத்துறையாக இருந்தாலும் சரி, வக்ஃபு போர்டாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு காலவரையறை இல்லை என்கின்ற விதிவிலக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தில் அந்த விதிவிலக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இனி அம்பானியாக இருந்தாலும் அதானியாக இருந்தாலும் வக்ஃபு சொத்தை சூறையாடினால் பனிரெண்டு வருடங்களுக்குள்ளாக நீதிமன்றங்களிலே நாம் செல்லவில்லை என்று சொன்னால், இன்றைக்கு அம்பானியுடைய ஆண்டிலா இருக்கக்கூடிய அவருடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து இருக்கக்கூடிய இடம் வக்ஃபுடைய சொத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது. பனிரெண்டு வருடங்களுக்குள்ளாக நீதிமன்றத்தில் செல்லவில்லை என்று சொன்னால் அந்த வழக்குகளை நீதிமன்றம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளாது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சட்டம் வக்ஃபுடைய சொத்தை பாதுகாப்பதற்கான அல்ல, இந்த சட்டம் வக்ஃபுடைய சொத்தை நிர்வாகம் செய்வதற்காக அல்ல, இந்த சட்டம் ஏழை முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக அல்ல.
இந்த சட்டத்திற்கு ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்கின்றது. அந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய வக்ஃப் அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவை உரியவனாக ஆக்கி, அல்லாஹுவை முதலாளியாக, அல்லாஹுடைய பெயரில் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த சொத்து, அல்லாஹுவிற்கு உரிமை வழங்கப்பட்ட அந்த சொத்தை, அதை அடைவதற்காக முயற்சி செய்யக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம் என்பதை இந்த சமூகம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனக்கு இன்னும் நேரம் கிடைத்தால் பல விஷயங்களையும் விரிவாக பேச முடியும். இருந்தாலும் எந்த பகுதிக்கு சென்றாலும் நேரம் குறிப்பிட்ட நேரத்தில் உரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாட்டோடு பயணிக்கக்கூடியவன் என்கின்ற அடிப்படையில் என்னுடைய உரையை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்தியாவில் பல்வேறு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. சிறுபான்மையினர்களுக்கு எதிரான பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கு எதிராகவெல்லாம் நாம் நம்முடைய எதிர்ப்பை காட்டியிருக்கின்றோம். அவை எல்லாவற்றையும் விட அதிகமான கொடூரமான டிராகோனியன் சட்டம் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது இந்த வக்ஃபுடைய சட்டம் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இதற்கெதிராக நம்முடைய எதிர்ப்புகளை இந்தியாவுடைய அரசியல் சாசனம் அனுமதித்த வழியில் வகையில் அந்த அடிப்படையில் நியாயமான முறையில், நீதியான முறையில், அமைதியான முறையில் காட்ட வேண்டிய அத்தியாவசிய தேவை இருக்கின்றது என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் போதுமானவனாக இருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.